Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் வட ஸ்ரீரங்கத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயில். இக்கோயில் Ponneri அருகில் Devadanam என்ற ஊரில் உள்ளது. சாளுக்கிய மன்னர் என்பவர் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து வந்தபோது திருச்சி காவேரி கரையோரமுள்ள ஸ்ரீ ரங்கநாதரின் அழகை கண்டு மயங்கி போனார். ரங்கநாதரின் அழகை வேறெங்கேயாவது வைத்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்தது. இதை அடுத்து Devadanam வந்தபோது இந்த இடத்தில் முழுவதும் நெல் விளையும் பூமியாக இருந்ததால் ஸ்ரீரங்கரை இங்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதனால் இதனை வட ஸ்ரீரங்கம் என்ற எண்ணம் மனதில் வந்து இங்கு கோயில் எழுப்பினார். இந்த இடம் தேவர்களால் தானமாக வழங்கப்பட்டதால் இதற்கு Devadanam என்று பெயர் வந்தது. 1000 ஆண்டுகள் மிகவும் பழமையானது இக்கோயில். கோயிலில் உள்ளே நுழைந்தால் கொடிமரமும் கருட ஆழ்வாரும் காட்சி தருவார்கள். அடுத்ததாக ஆஞ்சநேயரும் அருகில் நம்மாழ்வார், பொய்கை ஆழ்வார், ஆண்டாள் உள்ளிட்ட 12 ஆழ்வார்கள் உள்ளார்கள். மணவாள முனிவர், ராமானுஜர், தேசிகர், வேணுகோபால சுவாமிகள் ஆகியோர் வீற்றிருக்கிறார்கள். கருவறையில் ஆதிசேஷன் மீது சயன திருக்கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்டு காட்சி தருகிறார். இவர் நாபியின் மீது பிரம்மா உள்ளார். இறைவனின் பாதத்திற்கு அருகில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் இருவரும் அமர்ந்துள்ளார்கள். சாலிகிராம கற்களால் ஆன ஸ்ரீரங்கத்தை விட நீளமான 18 அடி நீளத்தில் இப்பெருமாள் காட்சி தருகிறார். மூலவர் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், தாயார் ரங்கநாயகி. தலமரமாக பவளமல்லி உள்ளது. இவரை அமாவாசையிலும் வெள்ளிக்கிழமையிலும் தொடர்ந்து 7 மற்றும் 11 வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸ்ரீ ரங்கநாதர் சுதை பிம்பம் என்பதால் அபிஷேகம் கிடையாது. ஆண்டிற்கு ஒரு முறை தைலக்காப்பு மட்டும் சாத்தப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.